அந்த சிவபெருமானின் மறு வடிவமாகவே முருகப்பெருமான் இருக்கிறதுனால பாலமுருகனை வணங்கும். ஆனால் இந்த பால ராமருங்கிற அமைப்பு வந்து இந்து மதத்தில் எங்கேயுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு பாலம் கட்டுறது மாதிரி, ஒரு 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 கட்டிடத்தை திறந்து வைக்கிற மாதிரி இது இது இதையும் நினைத்து செய்கிறார்கள். இது வந்து மிக மிக தவறு. சிலையை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சரியாக பார்க்க முடியலை. அதை பார்த்தாலே மாக்கல் மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஒரு கருங்கல் சிலை மாதிரி இல்லை. இந்த மாக்கல்ல சிலைகள் செய்யக்கூடாது. அது வந்து முறையானதாகவும் இருக்காது. அதில் அருள் ஏற்றுனா அதில் தங்கவும் செய்யாது, எளிதில் உடைந்து போய் போய்விடும். எந்த வேதத்தின் அடிப்படையில் செய்யப்பட்ட கோ சிலை, எந்த காலத்து கடவுள், இது எல்லாமே அந்த கையில் இருக்கிற ஆயுதங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ளும். அதுபடி தான் கட்டணும். இன்னொரு ஒரு ஒரு உலோகத்தான்லையோ வேறையோ தனியாக வச்சோம்னா அது வந்து அது சிலையினுடைய அமைப்பாக இருக்காது, சிலை வைக்கிற மாதிரி இருக்காது. இது வந்து ஒரு ஒரு பொம்மைக்கு அது மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி அடி அடுத்தடுத்து சேர்த்து கொள்ளலாமே தவிர கோயில் சிலைகளில் அதை செய்யக்கூடாது. நிறைவடையாத கோயிலில் குடமுழுக்கு நடந்து அதில் வழிபட்டோம் என்றால் கோயில் ஒழுங்குன்ட்டு இருக்குது. அந்த கோயில் ஒழுங்குக்கு மாறானபடி இந்த குடமுழுக்கு நிகழ்த்துமேனால் அதற்கு பிறகு போகக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் வழிபடும் பொழுது அவர்களது பிரச்சனை கூடத்தானே தவிர குறையாது. அந்த ராமர் பிறந்த இடத்துல ராமருக்கே முறையானபடி ஒரு கோயில் வைக்கவில்லை என்றால் அது அந்த அயோத்திக்கும் பிரச்சனையாக தான் ஆகும், வட இந்தியர்களுக்கும் பிரச்சனையாகும், மொத்தமாக இந்தியாவுக்கே ஒரு பிரச்சனையை தான் உருவாக்கும் உருவாக்கும்.
அயோத்தியில அது மாதிரி ராமர் பிரதிஷ்டை எந்த சிலையை பண்ண போறாங்களோ அதை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. அதுல வந்து வில் அம்பு இல்லாத ஒரு சிலையா இருக்கு பாக்குறப்போ. அது பலராமர், அதாவது குழந்தை ராமர் அப்படிங்கிறதுனால வில் அம்பு இல்லையா, என்ன காரணம் அது?
அதாவது பலராமன்ல குழந்தை பாலராமன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு நமக்கு வந்து இந்த தென்னிந்தியாவில் நம்ம நம்ம ஊர்லலாம் பாலகிருட்டிணன் வழிபாடு இருக்குது. ஏன்னா இந்த பால கிருட்டிணர் வந்து ரெண்டு வயசுலேருந்தே, இன்னும் சொல்லப்போனால் பிறந்ததிலிருந்தே அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். இப்போ அந்த ஒரு வருடம் நிறைந்ததுக்கு பிறகே ஒவ்வொரு அசுரர்களாக வதம் செய்து கொண்டே தான் இருக்கிறார். அதனால் அதனால் நம்ம வந்து பாலகிருட்டிணனை வழங்குகிறோம். ஆனால் ஆனால் இந்த ராமர் வழிபாடுங்கிறது அந்த அந்த மாதிரி பால பருவத்தில் பால முருகனை வழங்குவோம், பால கிருட்டிணனை வழங்குவோம். ஏன்னா குழந்தை பருவத்திலேயே அவர் வந்து முருகன் வந்து தயாராகிட்டார். சூரபன்மனை எதிர்க்கிற அழைக்கில் சிவபெருமானின் அவதாரமாகவே என்னுடைய ஆற்றல் ஒன்றே உன்னை கொல்லுங்கிறதுனால அந்த சிவபெருமானின் மறு வடிவமாகவே முருகப்பெருமான் இருக்கிறதுனால பாலமுருகனை வழங்குவோம். ஆனால் இந்த பால ராமருங்கிற அமைப்பு வந்து இந்து மதத்தில் எங்கேயுமே கிடையாது. இவர்கள் இவர்கள் அதான் வட வட இந்தியாவில் அந்த அந்த முறைகள் எல்லாமே அதை அவர்களுக்கு அவர்களுக்கு தெரியாததுனால உருவ வழிபாடும் வேதங்களில் சொல்லப்படாததுனால அதனால் ஒரு ஒரு ஏதோ ஒரு உருவத்தை வைக்கணும், ஏதோ ஒரு திறப்புழாவை நடக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு பாலம் கட்டுறது மாதிரி, ஒரு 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 கட்டிடத்தை திறந்து வைக்கிற மாதிரி இது இது இதையும் நினைத்து செய்கிறார்கள். இது வந்து மிக மிக தவறு. ஒவ்வொரு கடவுளுக்கும் கையில் என்ன வைத்திருக்க வேண்டும், அந்த திருவாச்சிங்கிற அந்த சுற்றிலும் இருக்கிற இடங்கள்ல அந்த இறைவனை சுற்றி ஒரு திருவாச்சின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அதில் என்ன இருக்க வேண்டும், இது எல்லாத்துக்குமே சிற்பவியல் சாத்திரங்கள் இருக்கின்றன. என்ன எத்தனை கை வச்சிருக்கணும், இது எல்லாமே இருக்கின்றன. இது எதையுமே வட இந்தியர்களுக்கு தெரியாததுனால அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கல்லை வச்சுட்டாங்க. எனக்கு இன்னும் அந்த அந்த சிலையை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப சரியாக பார்க்க முடியலை. அதை பார்த்தாலே மாக்கல் மாதிரி தான் இருக்குது. அது வந்து ஒரு கருங்கல் சிலை மாதிரி இல்லை. இந்த மாக்கல்ல சிலைகள் செய்யக்கூடாது. அது வந்து முறையானதாகவும் இருக்காது. அதில் அருள் ஏற்றுனா அதில் தங்கவும் செய்யாது, எளிதில் உடைந்து போய் போய்விடும். அதில் திருமுழுக்காட்டெல்லாம் பண்ணும்போது அது உடைந்து போயிடும். இதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இல்லை இது பார்க்குறதுக்கு தான் ரொம்ப நல்லா அந்த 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 மெருகேற்றுறதுனால அதை அப்படி தெரியுதான்னு தெரியல. ஆனால் அதில் ராமர் தான் வில்லோட தான் இருக்கணும். ராமர் வில்லு எப்போ எப்போ வருதுன்னா, விஸ்வாமித்திரர் கூட நம்ம கம்பராமாயணத்தில் வந்து ராமருக்கு வயதுகள் எங்கேயுமே குறிப்பிடப்படவில்லை. சித்தரோட இலக்கியங்களோட வரும்பொழுது ராமருக்கு திருமணமாகும் பொழுது பதினாறு வயதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வடமொழி ராமாயணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமர் வந்து விஸ்வாமித்திரரோட போகும்போது பதினாறு வயது நிறையாத பாலகன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ அப்போவே ராமர் லக்குமணர் ரெண்டு பேருமே வில் அம்போட தான் விஸ்வாமித்திரர் கூட போகிறாங்க. அப்போ அவருக்கு ராமர் வந்து நமக்கு தெரிஞ்ச காலத்திலிருந்து வில் அம்போடு தான் இருக்கிறாரு. அதனால் ஆயுதங்களோட இருக்க வேண்டும். இதுதான் நம்மளுடைய இந்து மத கடவுள்கள் எல்லாருமே ஆயுதங்களோடு தான் இருப்பார்கள், ஆயுதங்களோடு தான் இருக்க வேண்டும். அந்த வகையில் இது அருள் வழங்கு சிலையாக இருந்தால் அதுக்கு அது அந்த அந்த அமைப்பு முறையே சரியானதாக இருக்காது. அதுவும் நிறைவடையாத கோயிலில் குடமுழுக்கு நடந்து அதில் வழிபட்டோம் என்றால் கோயில் ஒழுங்குன்ட்டு இருக்குது. அதான் இந்து இந்த தமிழர்களோட தமிழ் மொழியில் கடவுள் சிவபெருமானால் வழங்கப்பட்ட வேதாகமத்தின் தொகுப்பு, ஆகமத்தின் தொகுப்பு வந்து கோயில் ஒழுங்குன்ட்டு இருக்குது. அதை ஞானாச்சாரியார் பன்னெண்டாவது பதினஞ்சு சித்தர் பீடாதிபதி அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதை நாங்கள் அச்சிட்டு போட்டு கூட கொடுத்துருக்கிறோம். அந்த கோயில் ஒழுங்குக்கு மாறானபடி இந்த குடமுழுக்கு நிகழ்த்துமேனால் அதற்கு பிறகு போகக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் வழிபடும் பொழுது அவர்களது பிரச்சனை கூடத்தானே தெரியுமே தவிர குறையாது. அந்த இடமே அது உண்மையிலே ராமர் பிறந்த இடம்தான், அதிலெல்லாம் ஒன்றும் ஐயம் இல்லை. அந்த ராமர் பிறந்த இடத்துல ராமருக்கே முறையானபடி ஒரு கோயில் வைக்கவில்லை என்றால் அது அந்த அயோத்திக்கும் பிரச்சனையாக தான் ஆகும், வட இந்தியர்களுக்கும் பிரச்சனையாகும், மொத்தமாக இந்தியாவுக்கே ஒரு பிரச்சனையை தான் உருவாக்கும் உருவாக்கும்.
இதை இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ராமர் ஆனா கையில் வந்து அந்த வில்ல பிடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்கு. தனியா செப்பரேட்டா கொண்டு வந்து அதுக்குள்ள வைப்பாங்க.
அதாவதுங்க, ஒரு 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 சிலைங்கிறது எப்படி இருக்கணும்னா, இந்த அதுக்கு மேலே உலோகத்தாலோ வேற எதுலையோ செய்யக்கூடாது. அது வந்து அந்த அமைப்பு, அந்த கையில் இருக்கிற அந்த ஆயுதங்களோடு முழுக்க முழுக்க இருக்க வேண்டும். சில கோயில், அதாவது இன்னும் சொல்லப்போனால் எந்த வேதத்தின், இதெல்லாம் ரிக் யஜூர் சாமா அதர்வண வேதம்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அங்கே உருவ வழிபாடே கிடையாது. அதனால் அந்த வடமொழி வேதத்தில் இது சொல்லப்படவில்லை. ஆனால் தமிழர்களோட இந்து வேதம் தமிழில் தான் சிவபெருமானால் அருளப்பட்டது. அதில் சொல்லியிருக்குது, கையில் தண்டம் வச்சிருந்தா அது இருக்கு வேத கடவுள். இதை மாதிரி கையில் என்னென்ன வைத்திருக்க ஆயுதங்கள் என்ன வச்சிருக்கிறாங்களே அந்த அந்த அதன் அடிப்படையில் அது எந்த எந்த வேதத்தின் அடிப்படையில் செய்யப்பட்ட கோ சிலை, எந்த காலத்து கடவுள், இது எல்லாமே அந்த கையில் இருக்கிற ஆயுதங்கள் தெளிவாக எடுத்துக்கொள்ளும். அதுபடி தான் கெட்டணும். அதனால் இது கை பிடிக்கிற மாதிரி இருக்கு, நானும் பார்த்தேன். அதில் இன்னொரு ஒரு ஒரு உலோகத்தான்லையோ வேறையோ தனியாக வச்சோன்னா அது வந்து அது சிலையினுடைய அமைப்பாக இருக்காது, சிலை வைக்கிற மாதிரி இருக்காது. இது வந்து ஒரு ஒரு பொம்மைக்கு அது மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாதிரி அடி அடுத்தடுத்து சேர்த்து கொள்ளலாமே தவிர கோயில் சிலைகளில் அதை செய்யக்கூடாது. ஏன்னா அந்த ஆயுதங்களின் அடிப்படையில் தான் எந்த வேதத்தின் அடிப்படையில் இருக்குது, எந்த காலத்தை சேர்ந்த கடவுள், இது எல்லாமே அதிலிருந்து தான் வெளிப்படும். அதற்கு முறைகள் இருக்கின்றன. அதுக்கு முறையாக பண்ணால் அது மாபெரும் தவிர மிகப்பெரிய அழிவுகளை இது நிச்சயமாக உருவாக்கும்.
ஒரு சிலை அப்படிங்கும் போது அது முழுசா நிறைவடைய அதுல எக்ஸ்ட்ராவா அந்த சிலைங்கும் போது வில்லம்பும் கற்களால தான் செய்யப்பட்டிருக்கணும்னு சொல்றீங்களா? வடிவம்
ஆமாம், வடிவமைக்கப்பட்டிருக்கணும். அதில் என்ன உருவம், என்ன அதோட அளவு என்ன இருக்குன்னுங்கிறது இருக்குது. அதனால் இவர் பாலனாக இருக்கும்போது அவர்கிட்ட வில்லம்பு கிடையாதுங்கிறதெல்லாம் கிடையாது. நமக்கு தெரிஞ்சபடி விஸ்வாமித்திரட்ட போகும்போதே இருக்குது. அதனால் எல்லா காலங்கள்லேயும் அவர் வில்லம்போட தான் ராமரோட சிலை கட்டாயமாக அமைக்கப்பட வேண்டும்.
கடவுள் அப்படிங்கும் போதே அன்பு, மக்களை பார்க்கணும், பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கும் போது ஆயுதம் ஏந்திய ஒரு கடவுள் தான் இருக்கணும் அப்படிங்கறது எதுக்காக சொல்றீங்க?
அதாவதுங்க, நல்ல கேள்வி. இதை சில திராவிட கழக அன்பர்கள் கூட இந்த கேள்வியை கேட்பாங்க. நல்லா பாருங்க, இப்போ உங்கள் கையில் துப்பாக்கி வச்சுருக்கிறீங்களா?
இல்ல,
இல்லை. ஆனால் ஒரு காவல் நிலையம் போங்க, அங்கே காவல் நிலைய அலுவலகர் து துப்பாக்கி வச்சிருக்கிறாரா இல்லையா? அதாவது பொதுமக்கள் ஆயுதத்தை ஏந்தணுங்கிறது இல்லை, யார் அன்பை நிலைநாட்டணுங்கிறாரோ, யார் ஒழுங்கை நிலைநாட்டணுங்கிறாங்களோ அவர்கள் கையில் ஆயுதம் வேணும். அப்போ அன்புங்கிறது என்ன? மக்கள் அன்போடு இருக்க வேண்டும், மக்களிடம் அன்பு, மக்களுக்கு துன்பம் நேரக்கூடாதுன்னா அதை செயல்படுத்துபவர் கையில் கட்டாயமாக ஆயுதம் வைத்திருக்க வேண்டும். புரியுதா? அதனால் அன்பே சிவம்னாலும் சரி, அன்பை நிலைநிறுத்தணும்னா எப்படி க பொதுமக்களுக்கு ஆயுதம் தேவையில்லை, காவல்துறை அலுவலருக்கு தேவை மாதிரி அன்பை வலியுறுத்துகின்றன, அன்பை நிலைநிறுத்துகின்ற பொறுப்பில் இருக்கிற கடவுளுக்கு ஆயுதம் கட்டாயமாக தேவை. அதுதான் அன்பை வளர்க்கும், அதுதான் அன்பை தரும். யார் மேலே அந்த ஆயுதத்தை பயன்படுத்துகிறாருங்கிறத வச்சு தான் வச்சு தான் பொதுமக்களுக்கு எவ்வளோ அன்பு கிடைக்கிறதுங்கிறது இருக்கும். அதனால் ஆயுதமே அன்புக்கு எதிரிங்கிறது இல்லை, ஆயுதமும் அன்பை வலியுறுத்துறதுக்கும் நிலைநாட்டுவதற்கும் தேவையான ஒன்றாக இருக்கிறது.